Dinamalar Cricket Festival presented by S P R India High Living.
மத்த டீம் எல்லாம் எங்க மேல இருக்காங்க காண்டா இருந்தாலும் நாங்க டேபிள்ல இருக்கோம் நம்பர் ரெண்டான்னு சொல்லக்கூடிய ஆர்சிபியும் பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க நல்ல வெயிட்டா தான் இருந்தாலும் டேபிள்ல இருக்க நம்பர் எயிட்டா தான் அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்ஆர்ஹெச் தான் இன்னைக்கு மோதுறாங்க. சோ இன்னைக்கு மேட்ச்ல ஜெயிக்க போகுது யார்? ராசக்காப்பாளையம் ராயல்ஸா இல்ல சூலூர்பேட்டை சூரியன்ஸா, படிதாரா இல்ல வந்து பேட் கமிங்ஸா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வணக்கம் ஐடியர் மக்களே, Dinamalar கிரிக்கெட் திருவிழா presented by S P R city. So இன்னைக்கு மேட்ச்ல ஜெயிக்க போகுது யார்? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் டிக்கெட்லாம் வாங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் அடிச்சு ஒட்டியிருக்கோங்க நாங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் டூ பிளேஸ்ல இருக்காங்க வந்து ஆர்சிபி. ஸோ பிரைம் ஃபார்ம்ல இந்த சீசன்ல இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இன்னைக்கு மேட்ச்ல வந்து ஆர்சிபி வந்து பார்த்தீங்கன்னா கை ஓங்கி இருக்குமா இல்ல வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் கை ஓங்கி இருக்குமான்னு பாக்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச் பெங்களூர்ல கிடையாது. ஏன்னா வந்து அங்க தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால அங்க உள்ள மேட்ச்லாம் லக்னோக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ஸோ லக்னோல தான் மேட்ச். ஸோ ரெண்டு டீமோட பிளஸ் அண்ட் மைனஸ் கணிச்சு வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜெயிப்பாங்கன்னு சொல்லும் போது பாத்தீங்க அப்படின்னா ஆர்சிபி எடுத்துக்கிட்டோம்னா ஓப்பனிங் அதிரடி காம்போ பேக் டு ஃபார்ம் வந்துட்டாங்க. சால்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலியும். ஸோ பிரைம் ஃபார்ம்ல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய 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 பிளஸ்னே சொல்லுவேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் ரன்ஸ்ல இருக்காரு. ஆரஞ்சு கேப் ஹோல்டர் லிஸ்ட்ல கூட விராட் கோலி இருக்காரு. இன்னைக்கு ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கேப் நான் இன்னைக்கு வாங்குறேன் பாரு அப்படின்ற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மின்னல் மிடில் ஆர்டர் காம்போனே சொல்லுவேன். அது என்னப்பா மின்னல் மிடில் ஆர்டர் காம்போ பயங்கரமா ஆடுவாங்கன்னு கேட்டா இல்ல இல்ல ஒரு சிக்ஸ் ஒரு போர் அடிச்சுட்டு மின்னல் மாதிரி வந்துட்டு மின்னல் மாதிரி போயிருவாங்க. அந்த மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க ஆர்சிபியோட மிடில் ஆர்டர் கடைசி சில மேட்சஸ். அதாவது ராஜத் படிதாரா இருக்கட்டும், படிக்கல்லா இருக்கட்டும், வந்து பாத்தீங்கன்னா ஜிதேஷ் சர்மா இருக்கட்டும், பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் அவங்க கிட்ட இருந்து ரீசன்ட் மேட்ச்ல இல்ல. அது ஒரு சின்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைனஸ் ஃபார் ஆர்சிபினே சொல்லுவேன். ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா போலிங் யூனிட் எடுத்தா வந்து ஹேசல்வுட் இல்லாத வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய டிராபேக் பார் ஆர்சிபி இருந்தாலும் ஏப்பா நான் இருக்கேன்ல நான் ஜெயிக்கிட்டுருவேன் அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா புவனேஸ்வர் குமாரா இருக்கட்டும், ஸ்பின்ல வந்து ஒன் பவுன்ஸ் போடக்கூடிய குணால் பாண்டியாவா இருக்கட்டும், எஸ் தயால் அதாவது வைட் யாக்கர்ஸா போட்டு கடைசி ஓவர்ல சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ற எஸ் தயாலா இருக்கட்டும், எல்லாரும் நல்ல பிரைம் ஃபார்ம்ல இருக்குது. அது பெரிய பெரிய பிளஸ் ஃபார் வந்து ஆர்சிபினே சொல்லுவேன். இன்னொரு ஆட் ஆன் பிளஸ் என்ன அப்படின்னா இம்பாக்ட் பிளேயரா வராது பாத்தீங்கன்னா சிதேஷ் சர்மா வந்து ஒரு சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பின் போலிங் போட்டுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டெட் பேட்டிங்னே சொல்லுவேன், டிம் டேவிடா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொமானியா ஷெப்பர்ட், அதாவது சிஎஸ்கே கூட அடிச்சா இருப்பாங்க, ரொமானியா ரொட்டி மாதிரி உருட்டி எடுத்துட்டாங்க சிஎஸ்கே எல்லாம். அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. டெட் பேட்டிங் ஆடுறது பெரிய பெரிய பிளஸ். ஸோ ஓவராலா பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிளஸ்கள் இருந்தா சின்ன மைனஸ்லாம் நான் சொல்வது வந்து பாத்தீங்கன்னா அந்த மிடில் ஆர்டர் மட்டும் தான். மற்றபடி பெரிய மைனஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்சிபி கிட்டே இல்லை. ஸோ அப்படியே வந்து எஸ்ஆர்ஹெச் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செம பர்ஃபார்மன்ஸ் வந்து ஸ்டார்டிங்ல கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா ஒரு சில மேட்சஸ் தான் வந்தது. ஹெட்டுமே இந்த மேட்ச்ல இல்லாத அவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ்னு சொல்லுவேன். அபிஷேக் சர்மா வந்து பாத்தீங்கன்னா பிரைம் ஃபார்ம்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். பிரைம் ஃபார்மா திருப்பி வந்துட்டாரா ஃபார்முக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் வந்துட்டாரு. போன மேட்ச் கூட நல்லாவே ஆடினாருன்னே சொல்லலாம். ஸோ வந்து அபிஷேக் சர்மா ஓப்பனிங் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு பெரிய பிளஸ். அந்த ஓப்பனிங் சொதப்பிச்சுன்னா வந்து பின்னாடி ஃபுல்லாமே சொதப்ப ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஓப்பனிங் வந்து அபிஷேக் சர்மாவும் இஷான் கிஷனும் தான் இறங்குவாங்க. ஸோ அவங்க நல்ல ஒரு காம்போ கொடுத்தாங்க அப்படின்னா ரன்ல ஸோ வந்து பின்னாடி வந்து வரவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றது வந்து பாத்தீங்கன்னா என்னோட கெஸ். ஸோ அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல வந்து கால்சனா இருக்கட்டும், வந்து பார்த்தீங்கன்னா மெண்டிஸா இருக்கட்டும், வந்து பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல வந்து ஓரளவுக்கு டீசென்டா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. நிதிஷ்குமார் ரெட்டியும் வந்து ஒரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ வந்து அது ஒரு பெரிய பிளஸ் ஃபார் எஸ்ஆர்ஹெச்னு சொல்றேன். பெரிய மைனஸா நான் பார்க்கறது எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து பார்த்தீங்கன்னா போலிங் தான். பேட் கமின்ஸ் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்காரு. விக்கெட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான நேரத்தில் எடுக்க முடியல அவங்களால. அது ஒரு பெரிய பெரிய மைனஸ் ஃபார் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்னே சொல்லுவேன். ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா போலிங் யூனிட் வந்து ஆர்சிபி கூட கம்பேர் பண்ணும்போது சுத்தமா வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இல்லை. ஹர்ஷல் பட்டேல் வந்து போடுறா அப்படி, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரன்ஸ் எடுத்து அதிகமாக கொடுத்து தான் விக்கெட் எடுக்கிற மாதிரி இருக்கு ஹர்ஷல் பட்டேல் கிட்ட. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் போலிங்குமே அவங்களுக்கு வந்து நிதிஷ்குமார் ரெட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா போன மேட்ச்ல போட்டு ஓரளவுக்கு எக்கனாமிக் இது பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் போலிங் யூனிட் வந்து தத்தளித்து கொண்டு தான் இருக்கு. ஸோ வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது ஓவராலா யாருப்பா அந்த மேட்ச் ஜெயிப்பா அப்படின்னு ஸ்ட்ரைட்டா சொல்றா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சொல்றேன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு வந்து ஆர்சிபி தான் இருக்குன்னு சொல்றேன். செவன்டி பர்சன்டேஜா அப்படிங்க யோசிச்சீங்கன்னா எஸ் வந்து ஒரு பிரைம் ஃபார்ம்ல இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸுக்கு போக கொஞ்சம் நல்லா ரன் ரேட்லாம் எடுத்து வந்து போக ட்ரை பண்ணுவாங்க இந்த மேட்ச். வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி தான் வின் ஆகுன்றது என்னோட கெஸ். ஸோ இதை நம்பி கண்ட ஆப்ல காசு போட்டீங்க அப்படின்னா கம்பெனி பொறுப்பு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Dinamalarஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது Dinamalar cricket திருவிழா கமிட்டியார். நன்றி, வணக்கம்.
Dinamalar Cricket Festival presented by S P R India High Living.